ரத்னபுரியில் வீடு இடிந்து விழுந்து பாதிக்கப்பட்ட பகுதியை பார்வையிட்ட மக்கள் நீதிமய்யக் கட்சியினர் கோவை ஹைட்கோ காலனி சங்கனூர் கரையோரம் பகுதியில் இருந்த மூன்று வீடுகள் சரிந்து விழுந்தது இது கோவையில் பரபரப்பு செய்தியானது இந்நிலையில் இன்று மக்கள் நீதிமய்ய கட்சி மண்டல அமைப்பாளர் தாஜுதீன் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் மாரியப்பன் மற்றும் சவுந்தர்ராஜ் நேரில் சென்று அப்பகுதியை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறினர் இவர்களுடன் நிர்வாகிகள் சாந்தி டேனியல்ராஜ் ரவிசங்கர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் தண்டபாணி உடன் இருந்தனர் மேலும் தாஜுதீன் அவர்கள் கூறுகையில் இந்த பகுதியில் முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கின்றன அவர்களின் பாதுகாப்பை மாவட்ட நிர்வாக உறுதி செய்ய வேண்டும் வீடுகளையும் உடமைகளையும் இழந்த மூன்று குடும்பங்களுக்கு அரசு வீட்டு வசதி வாரியத்தில் வீடுகள் ஒதுக்கப்பட வேண்டும் மேலும் அப்பகுதியில் பாதுகாப்பு கருதி யாரும் வீட்டிற்குள் போகாமல் சாலையில் இருக்கின்றனர் அவர்களுக்கு தற்காலிக தங்குமிடம் மற்றும் கழிப்பிட வசதிகள் உடனடியாக செய்து தர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை வைத்தனர் வணக்கம் மக்கள் நீதி மையம் சார்பாக கோவை ரத்தனபுரி ஹத்தோ காலனியில ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு வீடு வந்து பின்னாடி வந்து ஸ்மார்ட் சிட்டி கட்டுமானத்துல அப்போ இடிஞ்சு விழுந்திருக்குது இதை பார்க்கறக்காக பார்வையிட்டதுக்காகவும் பாதிக்கப்பட்ட மக்களை சமைக்கிறதுக்காகவும் வந்திருக்கிறோம் இப்போ வந்து இங்கே பிரதான கோரிக்கை என்னவென்றது பார்த்தீங்கன்னா இந்த வீடு இப்போ இடிஞ்சு விழுந்திருக்கு பக்கத்தில் ரெண்டு வீடு சேர்ந்து மூணு வீடாக இடிஞ்சிருக்குது கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளுக்கு இருக்கிறாங்க இப்போ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது பாத்ரூம் வசதி கிடையாது வீட்டுக்குள்ள போக முடியாது இவங்களோட இவங்களோட சர்டிபிகேட்டு ஆதார் கார்டு எல்லாமே வந்து உள்ளதா இருக்கு அடிப்படை வசதி வந்து பாத்ரூம் கிடையாது இங்க உபத்தினிய வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமா வரது கிடையாது மிக சிரமத்துக்கு ஆளாகிறாங்க உடனடியாக கவர்மெண்ட் வந்து உடனடியாக இவங்களுக்கு வந்து கீரணத்தில தான் இவங்க விரும்புறாங்க கீரணத்தமோ சித்தா போதுலயோ கவர்மெண்ட் ஹவுசிங் யூனிட்ல வந்து இவங்களுக்கு வந்து வீடு மாற்று பண்ணி கொடுக்கணும் அதுவும் பார்த்தா இப்ப ஏன்னா அது வரைக்கும் அடிப்படை வசதியான பாத்ரூம் இமீடியான பாத்ரூம் பெசிலிட்டிஸும் உப்பு துணிய வசதிகளும் இவ்வளவு பண்ணி கொடுக்கும் இது வந்து மக்கள் மையத்தோட பிரதான கோரிக்கையாக